பிரபல நாட்டுப்புற பாடகியும் நடிகையுமான கொல்லங்குடி கருப்பாயி வயது மூப்பின் காரணமாக காலமாகி இருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சரவணராஜா இணைப்பில் இருக்கிறார். சரவணராஜா, வணக்கம். தற்பொழுது நடிகை கொல்லங்குடி கருப்பாயி உயிரிழந்திருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
ஆம், வணக்கம் சலோமியா. சிவகங்கை மாவட்டம் அருகே உள்ள கொல்லங்குடி கிராமத்தில் வசித்து வந்தவர் நாட்டுப்புற க பாடகர் மற்றும் நடிகையான கொல்லங்குடி கருப்பாயி இன்று வயது மூப்பு காரணமாக இயற்கை எய்துகிறார். அவர் கிட்டத்தட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து ஆண்பாவம் ப படத்தின் மூலமாக வந்து சினிமாவில் அறிமுகமாகி நாட்டுப்புற பாடல்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் வந்து எழுதி பிரபலமானவர் கொல்லங்குடி கருப்பாயி. இப்போ பின்னளவில் பார்த்தீங்கன்னாக்கா தெருக்கூத்து வந்து பாட்டு கச்சேரிகள்லாம் வந்து தடைப்பட்டதுனால அவருடைய வாழ்வாதாரம் வந்து மிகவும் பின்தங்கி இருந்து அவர் ரொம்ப வறுமையில் வாடி வந்தார். குடியிருக்கும் வீடு கூட சமீபத்தில் வந்து இடியும் நிலையில இருந்ததுனால வந்து அதற்கெல்லாம் வந்து இப்போ சிலர் வந்து அவருக்கு உதவி செஞ்சு வீடுகள் எல்லாம் பழுது பார்த்து கொடுத்தாங்க. அவருடைய கணவரும் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பே வந்து இறந்த நிலையில வந்து கருப்பாயி மட்டும் தனியாக வசித்து வந்தார். அவருக்கு உறவுக்கார பெண் வந்து ஒருத்தங்க வந்து உதவி செஞ்சு வந்த நிலையில வந்து இன்று வயது மூப்பு காரணமாக வந்து இயற்கை இழந்திருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் சங்கங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நலிந்தோருக்கான உதவித்தொகை நான்காயிரம் மட்டுமே அவர் பெறப்பட்டு வந்தது. நிலையில வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அவர் வந்து இந்த சூழ்நிலை இருந்தவர். இன்று வந்து அவங்க வந்து இயற்கை இருந்தாங்க. அதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பூராமே அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறாங்க. சலோமியா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சரவணராஜா.